ஸோ மக்களே, வந்துவிட்டோம் சிவனசமுத்திரா வாட்டர் ஃபால்ஸ். எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி அந்த அளவுக்கு இல்லைனாலும் நம்மளை ஏமாற்றாத அளவுக்கு தண்ணி இங்கே இருக்குது. இதுவும் அந்த க்ரீன் பாறை மேலே பாருங்களேன், தண்ணி ரிவர்ஸ் எழும்புறது, காற்றுக்கு அப்படியே தண்ணி பறந்து அந்த இடமே பாசி பிடிச்சி இந்த இடத்துல பாசியே வளர ஆரம்பிச்சிருச்சு. சீசன் டைமில் இன்னும் ஃபுல்லாக தண்ணி வந்துருந்ததுன்னா அந்த மொத்த பாறைகள்லையும் தண்ணி வந்திருக்கும். என்ன இது, அங்கே யாரும் ஆள் இருக்காங்க. அப்படியே இருங்க மக்களை, ஜூம் பண்ணி பார்ப்போம். மக்களே, இதுதான் சிவனசமுத்திரா வாட்டர் ஃபால்ஸ். ஆனால் கீழே போக முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் நின்றுட்டு இருக்காங்க. எப்படி அவ்வளோ தூரம் போனாங்க, எது எப்படி இருக்காங்க உங்களுக்கு தெரியுறாங்களா? அங்கே பாருங்க, ஆள் இருக்காங்க. வா, அவங்க வேறு எதுவும் வழியாக வந்திருப்பாங்களோ, இல்லை இன்னும் பக்கத்தில் போகிறதுக்கு வழி இருக்கான்றது தெரியல. இதே ஒரு வழியாக நம்ம டெஸ்டினேஷனை வந்து அடைஞ்சிட்டோம். எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி வரல, இருந்தாலும் லாஸ்ட் இருக்காங்க. ஓகே மக்களே, ஒரு டெஸ்டினேஷன் ஏமாத்தினாலும் இன்னொரு டெஸ்டினேஷனில் ஓரளவுக்கு நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணிடுச்சு. நான் இப்போ இங்கேருந்து திரும்பி ஊருக்கு போனால் தான் அது பெரிய டாஸ்க்கு. மணி 2 ஆச்சு. ஏன்னா அந்த ரோட்டில் இருட்டில் போகிறது ரொம்ப டஃப்பாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரிப்பு இங்கே சீக்கிரம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கிளம்ப பார்ப்போம். ஓகே மக்களே, இதோ பாருங்க மக்களே, விழுற அருவியிலேருந்து வர நீராவி மாதிரி. அந்த நீராவி படுற இடம் பாறை பூரா பார்த்தீங்கன்னா பாசி பிடிச்சிருக்கு. பாசி பிடிச்சதுனால அந்த பாறையே அவ்வளோ அழகாக இருக்குது. நமக்கும் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரும்போது அந்த பிரச்சனையெல்லாம் மறந்து கொஞ்ச நேரமாவது சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு பயணம், அந்த பயணங்கள் எல்லாத்தையும் மாற்றும்பாங்க. எனக்கும் அந்த மாதிரியான ஒரு பயணம் தான் இந்த சிவனசமுத்திரா. காலையில் ஒரு டெஸ்டினேஷன் வச்சு கிளம்புனேன், இப்போ வேறு ஒரு டெஸ்டினேஷனில் நிற்கிறேன். நம்ம முடிவு பண்ணுறது தான் நடக்குன்றது எதுவுமே நம்ம கையில் இல்லை. நடக்கிறது கூட நம்ம அப்படியே கலந்து போயிட்டே இருக்கணும்.
அவ்வளோதான், வேறு என்ன சொல்கிறது. அதேமாதிரி இன்னொரு விஷயம், இந்த மாதிரி இடங்களை பாதுகாக்கணும். இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது முடிஞ்ச வரைக்கும் குப்பை போடாமல் போகணும். நம்மளால் இந்த இயற்கைக்கு உதவ முடியாட்டியும் உபத்திரமாக இல்லாமையாவது இருக்கணும். அங்கே பாருங்கள், எவ்வளோ வாட்டர் பாட்டில்ஸ், எவ்வளோ குப்பை. மனுஷன் போகிற இடத்துலலாம் எதை போடுறானோ இல்லையோ, குப்பையை விட்டுட்டு போகிறான். இந்த குப்பையை விடாமையாவது இருக்கணும் இனிமேலாவது. அடுத்த வர தலைமுறைகளும் இதை பார்க்கணும். அதுக்கு நம்ம தான் வழி வகுக்கணும். இல்லை, இங்கே லைட் செட்டிங்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அப்போ நைட்டு வரைக்கும் இங்கே எல்லாம் நடக்கும் போல இருக்குது, பார்க்கலாம் போல இருக்குது. நம்ம பக்கத்தில் எங்கே இருந்தால் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தோம்னா இங்கே நைட்டு வந்து பார்க்கலாம். ஆனால் நம்ம இப்போ கிளம்பி மறுபடியும் ரிட்டன் 200 கிலோமீட்டர் போகணும். அதனால போக மனசு இல்லைனாலும் இங்கேருந்து கிளம்பி நம்ம டெஸ்டினேஷனை நோக்கி போக ஆரம்பிப்போம் மக்களை. அவ்வளோதான், சிவனசமுத்திரம் இப்போ நம்ம கிளம்பலாம். ஓகே மக்களே, வந்ததுக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் ரசிச்சாச்சு, என்ஜாய் பண்ணியாச்சு. இந்த அருவியோட சத்தத்தில் நான் பேசுகிறது எவ்வளோ தூரம் கேட்குன்னு தெரியல. சிவனசமுத்திரா திருப்பூர்லேருந்து கரெக்டாக ஒரு 205 கிலோமீட்டர் வருது. வர வழியுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் பைக்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். பைக்கில் வரலாம், இல்லை கார்லேயே வரலாம், பஸ்ஸில் வரலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு டைமிங் ஆகுன்றது எனக்கு தெரியல. ஏன்னா பைக்லேயே 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இடையில ஒரு 3 இடத்துல ரொம்ப பெரிய பேட்ச் ஒர்க், கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் ரோடே இல்லாமல் வெறும் கரடு முரடான பாதையில் வந்துட்டோம். அவ்வளோதான், கிளம்புறதுக்கு மனசு இல்லைனாலும் இங்கேருந்து கிளம்புறோம். இன்னும் அடுத்து நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. போகும்போது வீடியோ எடுக்கணும்னா எனக்கு தெரியல. ஏதாவது பெரியவர் வந்தாருன்னா கண்டிப்பாக வீடியோ எடுக்கலாம். பெரியவர் வரலைன்னா ஊசி மலைக்கிட்ட போயிட்டு ஃபாக் எப்படி இருக்குன்னு வேணால் பார்த்துட்டு போகலாம். நன்றி மக்களே, வணக்கம்.
அவ்வளோதான் மக்களே, கீழே இறங்கிட்டு இருக்கோம். பெரியவர் தான் வரல. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரியவர் வராத வரைக்கும் நமக்கும் பிரச்சனை இல்லை. நல்லபடியாக இந்த பயணத்தை முடிக்க போகிறோம். ஓகே, அடுத்தபடியாக நான் உங்களை என் ஏரியாக்குள்ளே பூந்துட்டு மீட் பண்ணுறேன். பாய் மக்களே. ஓகே மக்களே, ஃபைனலாக நம்ம குன்னத்தூர் நம்ம ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். காலையில் 8 மணிக்கு ரைட் ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட 420 கிலோமீட்ரு. இங்கேருந்து ஊசிமலை போயிட்டு வரக்கு ஒரு 210 கிலோமீட்டர் அந்த மாதிரி கணக்கு பண்ணேன். ஆனால் அது ஏன் மிஸ்டேக் தான். அது நான் பார்த்த வியூ பாயிண்ட் வந்து ஊசி முனை, நான் தான் ஊசி மலைன்னு தப்பாக நினச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சரி வந்தால் வந்துட்டோம், ஏன் திரும்பி போவானே, இங்கேருந்து சிவனசமுத்ரா கர்நாடகா எப்படியோ அடிச்சு பிடிச்சி போயிட்டு வந்துட்டேன். மொத்தமாக 420 கிலோமீட்ரு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 7:06. இன்னொரு அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவேன். இந்த நாளோட சண்டே ரைட் ஒரு நாள் பயணம் முடிஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு ஆடியோ ரெக்கார்ட் இருக்குன்னு எனக்கு தெரியல, ஏன்னா போகிற வழி எல்லாமே காற்று பயங்கரமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. அடுத்த சண்டேல எங்கே போகலான்றதை யோசிப்போம். நன்றி, வணக்கம்.